மனிதாபிமானமற்ற முறையில் போலீசார் நடப்பதாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை மனவேதனையோடு தெரிவிக்கின்றனர். நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடும் தங்களை மனிதாபிமானமற்ற முறையில் காவல்துறையினர் நடத்துவதாகவும் கைது செய்வதாகவும் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். பணியில் இருந்து நீக்கப்பட்டவர்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்பதை போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களின் பிரதான கோரிக்கையாக இருக்கும் நிலையில் தற்போது அந்த கோரிக்கையின் காரணமாக அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து வருகிறார்கள். தூய்மை பணியாளர்களின் போராட்டம் தீவிரமடைந்திருக்கிறது என்றே சொல்லலாம். சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபடும் பெண் தூய்மை பணியாளர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்வதால் அங்கு பரபரப்பான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பெண் தூய்மை பணியாளர்கள் என்றும் பாராமல் காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக அவர்களை தூக்கி சென்று கைது செய்து வருகிறார்கள். தூய்மை பணியாளர்கள் கண்ணீர் மல்க அவர்களுடைய கோரிக்கைகளை முன்வைப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்பதே அவர்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. தங்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருப்பதாக தூய்மை பணியாளர்கள் மிகவும் வேதனையோடு கண்ணீர் மல்க தெரிவிப்பதை பார்க்கும்போது காண்போருடைய நெஞ்சையும் கலங்க வைப்பதாகவே இருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து 5 மாதங்களாக மீண்டும் பணி வழங்க கோரி போராட்டம் நடத்தி வரும் நிலையில் இன்று அவர்களுடைய போராட்டம் தீவிரமடைந்திருக்கிறது. வேலை இழந்திருப்பதால் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாக தூய்மை பணியாளர்கள் வேதனையோடு தெரிவிக்கின்றனர்.
விளம்பர அரசுக்கு எதிராக தூய்மை பணியாளர்கள் முழக்கங்களை எழுப்பி வருகிறார்கள். மீண்டும் பணி வழங்க கோரி கடந்த 5 மாதங்களாக தூய்மை பணியாளர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் இன்று அவர்களுடைய போராட்டம் தீவிரமடைந்திருக்கிறது. பணி நிரந்தரம் கோரி கோட்டையை நோக்கி பேரணி செல்ல முயன்றவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக தற்போது கைது செய்து வருகிறார்கள். சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபடும் பெண் தூய்மை பணியாளர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்வதால் அங்கு பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் விளம்பர திமுக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நித்யானந்தன், சொல்லுங்க, தூய்மை பணியாளர்கள் அவர்களுடைய நியாயமான கோரிக்கைக்காக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு என்ன காரணம்? தூய்மை பணியாளர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கள் என்னவாக இருக்கிறது?
தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரை தொடர்ச்சியாக அவர்களுடைய போராட்டம் என்பது ஒரு மாதம் அல்ல 2 மாதம் கிடையாது, 4 மாதங்களுக்கு மேலாக.
முதலமைச்சர் தலையிட மாட்டாரு. பட்டினி பேச கூட முடியல. வீட்டு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கொடுக்கணும். எங்களுக்கு யாரும் என்னன்னு சொல்லல.
ஒவ்வொரு இடத்துலயும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நாங்க தூய்மை பணியாளர் தானே, அக்யூஸ்ட் இல்ல, அடிச்சு ஏத்துறாங்க. ஜென்ஸ் எங்களை அடிச்சு ஏத்துறாங்க. எங்க வேலை உரிமையை தானே நாங்க கேக்குறோம். ஊழல் பண்ணலையே நாங்க. இது ஒரு பிரயோஜனம் இல்ல. இத்தனை மாசம் நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அரெஸ்ட் பண்றாங்க, ஏத்துறாங்க. கண்டிப்பா பாக்குதுங்க, கண்டிப்பா பாக்குது. பார்க்காமலாம் இல்ல. எங்களை அவ்வளவு துன்பப்படுத்துறாங்க, அடிச்சு ஏத்துறாங்க. லேடிஸ்ன்னு கூட பார்க்க மாட்டேன்றாங்க. ரொம்ப மோசமான அரசியல் யாரு இருக்குது? முதலமைச்சர் எங்க தாங்க இருக்காரு?
தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு எங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க. நாங்க எஸ்சினா தாழ்த்தப்பட்டவங்களா, தீண்டத்தகாதவங்களா? நாங்க யாரு? நாங்க ஓட்டு போட்டவங்க தானே, தமிழ்நாட்டுல பிறந்தவங்க தானே. நாங்க ஏன் ஐயா தீண்டத்தகாதவங்க? எங்களுக்கு ஏன் ஐயா வேலை கொடுக்க மாட்டாங்க? நாங்க எஸ்சினா எங்களுக்கு எஸ்சின்னு வேலை கொடுக்க மாட்டாங்களா?
அண்மை தகவல்களோடு மீண்டும் இணைகிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நித்யானந்தன், அங்கு தற்போதையுள்ள நிலவரம் என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்கள் காலை முதலே chennai பாரிமுனையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் தன் chennai தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவதற்காக சென்ற தூய்மை பணியாளர்களை தான் பாரிமுனையில் தடுத்து நிறுத்தியதால் பாரிமுனையில் அவர்களுடைய போராட்டம் என்பது வலுத்திருக்கிறது. சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தொடர்ச்சியாக அவர்களை காவல்துறையினர் கைது செய்து வருகிறார்கள். இவர்களுடைய பின்னணி என்பது மிக முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரை அவர்கள் இன்று நேற்று என்று அவர்கள் போராடவில்லை. சுமார் 130 நாட்கள் 140 நாட்களுக்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடைசியாக அவர்கள் இறுதியாக அவர்கள் chennai மாநகராட்சியில் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள், அதாவது NULM என்ற ஒரு திட்டத்தின் கீழாக அவர்களுடைய பணியை செய்து வந்தவர்கள் கடந்த 31/7/2025 அவர்களுடைய அன்றோடு அவர்கள் வேலை கிடையாது, உடனடியாக வெளியேறுங்கள் என்று chennai மாநகராட்சி அவர்களை வெளியேற்றிவிட்டது. அதன் பிறகாக தனியார் ராம்கி நிறுவனத்துடன் சென்று அவர்கள் பணியாற்றலாம் என்று chennai மாநகராட்சி கூறியது. ஆனால் இதற்கு இது வந்து எங்களுக்கு போதுமான அளவிற்கான ஊதியம் இருக்காது. அதே நேரத்தில் 10 முதல் 15 ஆண்டுகளுக்கு மேலாக chennai மாநகராட்சியில் பணியாற்றி இருக்கிறோம். chennai மாநகராட்சியில் பணியாற்றிய எங்களை தான் திமுக ஆட்சி அமைப்பதற்கு முன்பாக தற்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் mk stalin எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம் செய்வோம் என்றெல்லாம் வாக்குறுதி கொடுத்திருந்தார். இந்த நிலையில் எங்களை தனியாருக்கு பணிக்கு செல்ல வேண்டும் என்றால் நாங்கள் எப்பொழுது பணி நிரந்தரம் செய்யப்படுவோம் என்பது ஒரு கேள்வி. மற்றொன்று, தனியாரிடம் சென்றால் chennai மாநகராட்சியில் வாங்கக்கூடிய அந்த ஊதியத்தை விட 7,000 ரூபாய் குறைவாக இருக்கும் என்பது தூய்மை பணியாளருடைய மிக முக்கியமான வாதமாக இருக்கிறது. ஆகவே வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஊதியத்தில் 7,000 ரூபாய் குறைந்து ஒரு தனியாரிடம் சென்று ஏன் நாங்கள் பணியாற்ற வேண்டும்? அதே chennai மாநகராட்சி எங்களுக்கு பணி வழங்கலாமே, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பதுதான் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. மறுபுறத்தில் இந்த கேள்வியெல்லாம் அடுக்கடுக்காக அடுக்கி chennai மாநகராட்சிக்கு வெளியே ரிப்பன் பில்டிங் வெளியே 13 நாட்களுக்கு மேலாக அவர்கள் பணியாற்றினார்கள். அதன் பிறகாக தொடர்ச்சியாக அவர்களுடைய போராட்டம் என்பது அந்த பகுதியில் வலுத்திருக்கக்கூடிய சூழலில் நம்முடைய செய்தியாளர் லாவண்யா அந்த பகுதிக்கு சென்று செய்தி சேகரிப்பு கூடிய அந்த நேரத்தில் காவல்துறையினர் அவரை தடுத்து நிறுத்தக்கூடிய அந்த நேரடி காட்சியும் தற்போது நம் தொலைக்காட்சி வாயிலாக நேரலையில் பார்க்கக்கூடிய அந்த காட்சியாக இருக்கிறது. செய்தியாளர்களை கூட செய்தி சேகரிக்க விடாமல் காவல்துறை தடுப்பதும், மறுபுறத்தில் அவர்களுடைய வேதனையை பதிவு செய்வதை கூட தடுக்கக்கூடிய ஒரு நிலைதான் தற்பொழுது அந்த பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்கள் குண்டுகட்டாக கைது செய்யக்கூடிய காவல்துறையினர் பல தூய்மை பணியாளர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழலும், அதே நேரத்தில் மயங்கி விழுவதும், அதே நேரத்தில் தங்களுடைய வாழ்வாதாரம் இழந்திருக்கிறோம். 4-5 மாதங்களாக ஒருவருக்கு வேலை இல்லை என்றால் அந்த குடும்பத்தை எவ்வாறு நாங்கள் நடத்த முடியும் என்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கிறார்கள். ஒருவருக்கு chennai போன்ற ஒரு மாநகர பகுதிக்குள்ளாக ஒரு மாதம் வேலை இல்லை என்றாலும் வாழ்வாதாரத்திற்கு மிகவும் சிரமப்படக்கூடிய ஒரு சூழலில் இந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாம் பலர் கணவனை இழந்த கைம்பெண்களாக இருக்கிறார்கள். இந்த தூய்மை பணியாளர்கள் இந்த தூய்மை பணியை செய்துதான் தங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைத்திருக்கிறார்கள். வாடகை வீடுகளில் இருந்திருக்கிறார்கள். chennai யை பொறுத்தவரை பூர்வ குடிகள் பலரும் வாடகை வீடுகளில் தான் இன்னமும் வசித்து வருகிறார்கள். அந்த வகையில் இந்த தூய்மை பணியாளர்கள் 75% பேர் சுமாராக அவர்கள் அனைவருமே அந்த வாடகை வீடுகளில் தான் இருக்கிறார்கள். வாடகை கொடுக்க முடியாமல் பலரும் திணறி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஒரு வேளை உணவும் இரண்டு வேளை உணவும் தான் அவர்கள் கடந்த 5 மாதங்களாக சாப்பிடக்கூடிய ஒரு சூழலும் இருந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் அம்பத்தூரில் இருக்கக்கூடிய உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய அலுவலகம் இருக்கிறது. அங்கு தொடர்ச்சியாக 4 பெண்கள் முதற்கட்டமாகவும், இரண்டாவதாக 4 பெண்கள், மூன்றாவதாக 4 பெண்கள் என தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 40 நாட்களுக்கு மேலாக அவர்கள் தொடர் உண்ணாநிலை போராட்டத்திலையும் முன்னெடுத்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட அவர்களுடைய போராட்டமும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மறுபுறத்தில் ஆங்காங்கே அதாவது சாலை மறியல் போராட்டம், chennai மெரினா கடற்கரையில் இறங்கி போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு கட்ட தலைமைச் செயலக போராட்டம், அதே போன்று முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியுடைய நினைவிடத்திற்கு வெளியே போராட்டம் என பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளரிடம் அரசு முறையாக பேச்சுவார்த்தை நடத்தாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன் அரசு பேச்சுவார்த்தை கூட நடத்த முன்வரவில்லை? ஆனால் போராடக்கூடிய எங்களை தொடர்ந்து அடித்து துன்புறுத்தி கைது செய்வதும், அதே நேரத்தில் பெண் தூய்மை பணியாளர்களை ஆண் காவலர்கள் கைது செய்வதும் என தொடர்ச்சியாக இருக்கிறது. பல பெண் தூய்மை பணியாளர்கள் உடைகள் எல்லாம் கலைந்து இருக்கக்கூடிய சூழலில் அப்படியே அவர்களை இழுத்து சென்று கைது செய்வதும், கைது செய்யக்கூடிய வாகனங்களுக்கு உள்ளாக அவர்கள் சிக்கிக் கொள்வதும், அவர்களை மீண்டும் கைது செய்வதும் என தொடர்ந்து அந்த பகுதியை ஒரு போர்க்களம் போல காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இவர்களெல்லாம் யார், எதற்காக கைது செய்கிறார்கள் என்பதுதான் இந்த நேரத்தில் கேள்வி. இவர்களெல்லாம் தான் கடந்த 10 முதல் 15 ஆண்டுகளாக chennai யில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களை தூய்மையாக பார்த்து கொண்டவர்கள், chennai யை நோய் பரவாமல் பார்த்து கொண்டவர்கள், கொரோனா காலத்தில் உயிரிழந்தவர்களை தங்களுடைய பெற்றோர் உயிரிழந்திருந்தால் மகன்கள் கூட கொண்டு சென்று அடக்கம் செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்தபோது இந்த தூய்மை பணியாளர்கள் தான் அவர்களை எல்லாம் கொண்டு சென்று அடக்கம் செய்யக்கூடிய பணியும், மருத்துவமனைகளிலிருந்து அவர்களை உடலை வெளியே கொண்டு வந்தால் மாநகராட்சி தான் கொண்டு சென்று அடக்கம் செய்யும், இது போன்ற ஒரு புனித காரியங்களையும் செய்தவர்கள் தான் இந்த தூய்மை பணியாளர்கள். தங்களுடைய உயிர் போகும், அதாவது பெற்ற பிள்ளைகளே தாய் தகப்பனை கொண்டு சென்று அடக்கம் செய்தால் தங்களுக்கு கொரோனா வந்து உயிர் போய்விடும் என்று அச்சத்தில் பயந்து ஓடிய காலகட்டத்தில் தாங்கள் அந்த வேலையை செய்கிறோம் என்று இந்த தூய்மை பணியாளர்கள் தான் அந்த உடல்களை எடுத்து சென்று அடக்கம் செய்யக்கூடிய பணி, ஆபத்தான நேரத்தில் உயிரை துச்சமென மதித்து கொரோனா காலகட்டங்களில் பணியாற்றிய தூய்மை பணியாளர்களுக்கு தான் வேலை இல்லை என்று திமுக அரசு விரட்டி அடித்திருக்கிறது. ஆனால் அரசு ஆட்சி அமைப்பதற்கு முன்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு பூ போல இருக்கும், பூ உலகாக மாறும், உங்களுக்கு எல்லாம் வேலை கொடுப்போம், உங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும் என்று பல ஆசை வார்த்தைகளை கூறியது மட்டுமல்லாமல் ஆட்சிக்கு வந்தவுடன் பணி நிரந்தரம் செய்வோம் என்று கூறிய அரசு ஆட்சிக்கு வந்து
ஒரு பதில சொல்ல.
இந்த 5 மாசமா இருக்கிறோமே, இந்த அரசாங்கம்
ஒரு பதில் சொல்ல ஸ்டாலின் அவர் வரணும்ப்பா. ஸ்டாலின் அவர் வந்து எங்களுக்கு 30 நாளா எங்களுக்கு எண்ணிலம் ஸ்டாப்பு உண்ணாநிலை போராட்டத்தில் உக்காந்துக்கிறாங்க. எங்களுக்கு இந்த அரசாங்கம் ஒரு பதில் சொல்லாத எங்களை ரொம்ப கடுமையா எங்களை தண்டிக்குது. நாங்க முடிஞ்ச அளவுக்கு நாங்க போராடிட்டோம். வங்க கடல்ல இறங்கி போராடினோம். எங்க உயிரை போகணும்னு நினைக்கிறாங்க, உயிரா போயிடுச்சு. தூக்கு மாட்டி செத்துட்டாங்க. இருமா இருமா, தூக்கு மாட்டி செத்துட்டாங்க. இன்னமா இந்த அரசாங்கம் எங்களுக்கு செவி சாய்க்கல. இன்னும் நாங்க எல்லாருமே செத்தாதான் இந்த அரசாங்கம் எங்க வேலை போடணும். எங்க குடும்பம் முழுவதும் சாவறதுக்கு ரெடியா இருக்கிறோம். ஒண்ணு அடுத்தது நாங்க கிருஷ்ணால ஊத்தி தீ குளிப்போம், இல்லையா நாங்க வந்து ரோட்ல படுத்து தண்டவாளத்தை தலையை கொடுப்போம். லாஸ்ட் முடிவு இது. எங்க வாழ்வாத போயிட்டு நாங்க ரொம்ப வேதனையோட இருக்கிறோம். நாங்க எங்களுக்கு பதில் சொல்லணும். எங்களுக்கு பதிலே அழிக்கல தர, பதிலே எங்களுக்கு இது வரைக்கும் அழிக்கல. எங்களால முடிஞ்ச போராட்டத்தை நாங்களே போராடி பார்த்துட்டோம். பேச்சுவார்த்தைக்கு வரேன்றாங்களே தவிர எங்களுக்கு முற்றுமா அந்த பேச்சுவார்த்தை முடிக்கவே முடிக்க வரமாட்டாங்க. சும்மா வாய் வார்த்தையாவே இது வரைக்கும் நடத்தினுங்கிறாங்க. எங்க முன்னாடி கிட்ட வருது எங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு இன்னைக்கு பேச்சுவார்த்தை முடிஞ்சு நாளைக்கு நாங்க வேலைக்கு போற போல வேலையில போய் நாங்க ஜாயிண்ட் ஆகணும். எங்களுக்கு தடையா இருக்கிறது இதுல இருக்கிற குமார குருபலனும் கே நேரம் இவங்க கார்த்திகேயனும் எங்களுக்கு முன் வந்து எங்களை முடிச்சு வைக்கணும். இந்த 6 மாசமா நாங்க தூய்மை பண்ணுற 1500 மக்கள்லாம் ரொம்ப வேதனையோட துன்பத்தோட இருக்கிறோம். இதுல முடியாத ஒருத்தர் சூசைடை பண்ணி தற்கொலைக்கு தூண்டப்பட்டு நான் முன்ன 3 பேரும் இதே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க வறுமையோட. நான் 4 மாசமா வாடகை கட்ட முடியாத கடங்காகிட்ட ரொம்ப அசிங்கமான நாங்க பேச்சை வாங்கி வச்சுன்னுக்குறோம். எங்களால முடியல. எங்களால இந்த அரசாங்கம் எங்களுக்கு பதில் சொல்லட்டும். ரொம்ப.
நாம் பார்த்திருக்கலாம், அந்த தூய்மை பணியாளர்கள் கூறக்கூடிய அந்த கருத்து என்பது மிக முக்கியமான கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, வாழ்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அரசு உடனடியாக தங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பதில் கூற வேண்டும். வாழ்வாதாரம் இழந்து இருக்கக்கூடிய தங்களை அரசு ஏன் இன்னமும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது என்ற ஒரு கேள்வியும் முன்வைத்திருக்கிறார்கள் தூய்மை பணியாளர்கள். ஆகவே அரசு இன்னமும் மௌனம் காக்காமல் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பதிலளிக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய அந்த கேள்வியை தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். ஆகவே அரசு ஏன் மௌனம் காத்து கொண்டிருக்கிறது? இதற்காக தொழிலாளர் நலத்துறை இருக்கிறது, chennai மாநகராட்சியுடைய ஆணையர் இருக்கிறார், அதே போல chennai மாநகராட்சியினுடைய மேயர் இருக்கிறார், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என். நேரு இருக்கிறார், உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்கள் இருக்கிறார்கள், அதிகாரிகள் இருக்கிறார்கள், மூத்த IAS அதிகாரிகள் இருக்கிறார்கள், தலைமைச் செயலாளர் இருக்கிறார். இது போன்ற ஒரு பிரச்சனை 5 மாத காலமாக ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டில் நீடித்துக் கொண்டிருக்கிறது என்றால் தலைமைச் செயலாளர் கூட அதில் தலையிட்டு பிரச்சனையை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் தலைமைச் செயலாளர் துவங்கி கீழே இருக்கக்கூடிய அனைத்து IAS அதிகாரிகள் உட்பட அனைவரும் மௌனம் காப்பது இதில் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியும். மறுபுற
நித்யானந்தன், விரிவான அண்மை தகவல்களோடு இணைந்தமைக்கு நன்றி.